Hello friends, welcome to drone Sanjay Kanth channel. நம்ம தொடர்ச்சியாக இப்போ திருப்பதி திருவிழா தாங்க பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு சில வீடியோ வந்து உற்சவத்தை முதல் நாள் இரண்டாம் நாள் பிரித்து பிரித்து நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம அனைத்து மாநில, நம்ம இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில கலைஞர்களின் நடனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த திருமலையே வந்து லைட் செட்டிங்கில் டெக்கரேஷனில் சூப்பராக ஜொலிக்குது. அந்த வீடியோ கொஞ்சம் பார்க்க போகிறோம். அப்புறமா பூக்களை வச்சு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, அந்த வீடியோவும் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த திருவிழாவை பார்க்கணுன்னா அந்த 30 முக்கோடி தேவர்கள் வந்து இந்த திருமலையில் இருந்து இந்த திருவிழாலாம் பார்ப்பாங்கன்றது ஐதீகம். நமக்கு இப்போ ஃபோன் இருக்கிறதுனால நம்ம வீட்டிலேருந்தே இந்த விழாக்களெல்லாம் பார்த்து ரசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பதியில் நடைபெறும் மிக உன்னதமான முக்கியமான உற்சவமாக கருதப்படுவது பிரம்மோற்சவம். திருப்பதியில் வருடத்திற்கு ஒரு முறை பிரம்மோற்சவம் நடத்தப்படும். சில ஆண்டுகளில் 2 முறை பிரம்மோற்சவம் நடத்தப்படுவதும் உண்டு. இதை காண 30 முக்கோடி தேவர்களும் திருமலைக்கு வருவதாக ஐதீகம். அதனால் இதில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வருடத்தினுடைய 365 நாட்களும் திருவிழா காணும் கோவில்களில் ஒன்று திருமலை திருப்பதி. இங்கு நடைபெறும் மிக முக்கியமானது வருடாந்திர உற்சவங்கள். இந்த வருடாந்திர உற்சவங்களில் முதன்மையாக கருதப்படுவது பிரம்மோற்சவம். திருப்பதியில் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புரட்டாசி மாதத்தில் நடைபெறும் சலகட்ல பிரம்மோற்சவ விழா 9 நாட்கள் நடக்கும் உற்சவமாகும். இந்த ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதியன்று மாலை அங்குரார்ப்பணத்துடன் இது துவங்க உள்ளது. பிரம்மோற்சவத்தின் முன்பு நடைபெறும் கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் செப்டம்பர் 16ஆம் தேதி, அதாவது பிரம்மோற்சவத்தை துவங்குவதற்கு முந்தைய
ஏழுமலையானின் கண்கள் ஏன் மூடப்பட்டுள்ளது என்று தெரியுமா? திருப்பதி பெருமாளின் கண்களுக்கு மிகுந்த தெய்வீக ஆற்றல் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஏழுமலையானின் கண்களில் இருந்து வெளிப்படும் சக்தி வாய்ந்த கதிர்வீச்சை மனிதர்களால் தாங்க முடியாது என்பதால் தான் அவருடைய கண்கள் நாமம் மூலம் மறைக்கப்பட்டுள்ளன. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் திருப்பதி பெருமாளின் கண்கள் திறந்திருக்கும். இதற்கான காரணம், வியாழக்கிழமை காலை பெருமாளுக்கு திருப்பாவாடை சேவை நடைபெறும். அன்று காலை 6 மணிக்கு பெருமாள் அணிந்திருந்த ஆபரணங்கள் அனைத்தும் நீக்கப்படும். பின்னர் அவருக்கு இடப்படும் நாமத்தின் அளவு குறைக்கப்படும். இதனால் அவரது கண்கள் நன்றாக தெரிய வரும். வெங்கடேச பெருமாளுக்கு எதிராக மலை போல் புளியோதரையை குவித்து வைப்பார்கள். இந்த புளியோதரையை நேராக கருவறையில் உள்ள பெருமாளுக்கு நிவேதனமாக படைப்பார்கள். வியாழக்கிழமை அபிஷேகத்தின் போது திருப்பதி ஏழுமலையான் அவருடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்பது ஐதீகம். அதனால் வியாழக்கிழமை அன்று பக்தர்கள் திருப்பதி ஏழுமலையானின் கண்களை நன்றாக
எவ்வளவு திருமலையில மட்டும் பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய விஐபி வந்தாலும் என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுக்கு ஒரு சால்வையை அணிவிப்பார்கள். லட்டு பிரசாதம் அந்த வடை பிரசாதம் எல்லாம் கையில கொடுப்பாங்களே தவிர மலர் மாலைகளை பிரசாதமாக திருமலையிலே அணிவிக்க மாட்டார்கள். அந்த இடத்திலே பூக்கக்கூடிய மலர்கள் அனைத்தும் ஆண்டவனுக்கே அர்ப்பணம் என்பதுதான் அதற்கான அடிப்படை காரணம். இப்படி பூக்களை வைத்துக் கொண்டு செல்லும் பொழுது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தோம்னா கவனச்சிதறல் என்பது உண்டாகக்கூடும். இந்த கவனச்சிதறல் ஏன்னா நமக்கு திருமலையில பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், நமக்கு அந்த ஒரு செகண்ட் தான் தரிசனம்ங்கிறதே. இதை பற்றி நிறைய நமக்கு வந்து நிறைய கட்டுரைகளால் நம்ம படித்திருப்போம். அதுவும் அந்த சன்னதிக்கு போற வரைக்கும் நம்ம சுவாமிகிட்ட இதை கேட்கணும், அதை கேட்கணும், இதை வேண்டணும், அதை வேண்டணும்னு நினைச்சிட்டு போயிருப்போம். ஆனால் கிட்ட போன உடனே, அந்த சன்னதி கிட்ட போன உடனேயே நம்ம என்ன வேண்டிக்கிட்டு வரணும்னு நினைச்சதையே அங்க மறந்து போயிடுவோம். அந்த ஒரு க்ஷணத்துல எதுவுமே நமக்கு தோணாது. கோவிந்தா கோவிந்தா என்று அவருடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே அப்படியே நகர்ந்து வந்து விடுவோம். வெளியில வந்த பிற்பாடுதான் மறுபடியும் நமக்கு அந்த ஸ்மரணங்கிறதே வரும். ஆஹா, நம்ம இதை வேண்ட மறந்துட்டோமே, அதை வேண்ட மறந்துட்டோமே, இதை கேட்டிருக்கலாமே, அதை கேட்டிருக்கலாமே, எதையுமே கேட்காம நான் பாட்டி இறைவனை பார்த்துட்டு அப்படியே ஸ்தம்பிச்சு வந்துட்டேனேங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு இருப்பா தெரியுமா? இப்படி அந்த இடத்திலே இறைவன்பால் மட்டும்தான் நம்முடைய மனமானது ஒருமுகப்பட வேண்டும். இறைவனுடைய அந்த திருப்பாதங்களை தரிசிக்க வேண்டும், இறைவனுடைய அந்த திருக்கரங்களை தரிசிக்க வேண்டும். திருமலையில